சமீப காலத்துல நான் மேடை ஏறல மேடை ஏறி இருந்தா ரஜினி சார் பொன் விழா கன்றாரு அதை பத்தி பேசுனா அப்படி பேசியிருப்பேன் மணிக்கணக்கில் பேசுவேன் மைக்க பிடிச்சி பேசுவேன் மனசுக்கு பிடிச்சதுனால பேசுவேன் இதயத்துல இடம் பிடிச்சதுனால பேசுவேன் எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் நடிச்சதுனால பேசுவேன் பொன் விழா காணக்கூடிய அவருக்கு போய் நான் ஒரு பூங்குத்து கொடுத்துருக்கலாம் ஏன் ஒரு பொன்னாடை கூட போத்திருக்கலாம் பொன்னாடை போட்டா அது கசங்கும் பூமாலை போட்டா அது வாடும் ஆனா புகழ் மாலை சுட்டுனா அது வாழ்நாள் முழுக்க வாடாது மனசு விட்டு சொல்லணும்னா ஒரு காலத்துல நான் பிறந்த அந்த மாயவரத்துல அந்த மயிலாடுதுறையில நான் படித்த இடமான சிதம்பரத்துல தரட்டி கெட்ல உக்காந்து திரையில அவரை பார்த்து ரசிச்ச ஒரு ரசிகன் அப்படியே அந்த லோ கிளாஸ்ல உக்காந்து விசில பறக்க விட்டவன் அப்படியே ரசிகர்களோட காதை தெரிக்க விட்டவன் அது அந்த காலம் அப்படி அவரோட இருந்தனா சிறை உலகத்துக்கு நுழைஞ்சி போராடி அவரோட நண்பரா அவர் அளவுக்கு இறைவன் என்னை உயர்த்தி விட்டான்னு சொன்னா அது என்னோட வாழ்க்கையில இறைவன் கொடுத்த ஒரு பாக்கியம் ஏனென்று கேட்டால் என் வாழ்க்கையில் பார்த்தவரை ரஜினி ஒரு அன்பானவர் பண்பானவர் கனிவானவர் ஒரு விதத்தில் பார்க்க போனால் துணிவானவர் அவரிடத்தில் என்னை வியக்க வைத்ததே ஒரு பக்கம் அவருடைய தன்னம்பிக்கை இன்னொரு பக்கம் அவருடைய கடவுள் நம்பிக்கை இறைவன் அவருக்கு கொடுத்த மகிமை அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமை எல்லாத்தையும் மீறி அவரிடத்தில் இருக்கக்கூடிய எளிமை இதுதான் எனக்கு பிடித்தது நான் அவர்கிட்ட பிடிச்சது அவருடைய எளிமன்னு சொன்னேன் ஏன் தெரியுமா சும்மா சொல்லல நான் இதே திரையுலகத்துல பல பேரை பாக்குறேன் ஒரு நாலு படத்தை நடிச்சு ஒரு பேர் வந்துட்டாலே அவங்க நம்மளை கண்டு காணாம போவாங்க தலைக்கணத்துவோட நடந்துப்பாங்க தலைக்காலே புரியாத அளவுக்கு நடந்துப்பாங்க அப்படிப்பட்ட மனிதர்களையும் நான் அதில் தான் ஒன்னு சொல்றேன் இது வந்து என்னோட வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதுக்காக ரஜினி சார் வீட்டுக்கு ஃபோன் பண்றேன் ரஜினி சார் வீட்டுக்கு போன் பண்ணி நான் டி ராஜேந்திர பேசுறேங்க ரஜினி என்ன இருக்காங்களா அவங்ககிட்ட பேசணுன்றேன் அவரோட உதவியை எடுத்துட்டு சார் சார் தப்பாடுதான் நீங்க ராஜேந்திர தானா டவுட்டா இருக்கு ஏன்னா நான் அதிகமா யாரு விட்டுங்க இந்த மாதிரி நான் போன் போட மாட்டேன் போன் போட்டது ராஜேந்திர தானே சார் நான் ராஜேந்திர தாங்க பேசுறேன் ரஜினி சார் வந்தா சொல்லுங்க இல்ல ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டேன் சொன்னா நம்ப மாட்டீங்க ஷூட்டிங் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு வந்தோடன உதவியாளர் ரஜினி கிட்ட சொல்றாரு உடனே எனக்கு போன் வருது பறகுது போனை எடுத்தா லைன்ல பார்த்தா அந்த லைன் வந்து நிக்குது என்னடா என்ன ராஜேந்தர் போன் பண்ணிக்கலாமா என்ன விஷயம் என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்றாரு அஹ் இல்ல ரஜினி சார் நான் உங்களை நான் பாக்கணும் எப்ப பாக்கணும் சொல்லுங்க அப்படின்னா எப்ப வரணும் சொல்லுங்க எப்ப வேணா வாங்க நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு இந்த எளிமைதான் சார் ரஜினி